Friends motor insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம மக்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறோம். அதுல சார் இன்னைக்கு என்ன விஷயம் நம்ம பார்க்குறோம்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து பாலிசி போட்டாங்க. அதுல நில் டிப்ரிசியேஷன் அமௌண்ட்டு, அதே மாதிரி பம்பர் டு பம்பர் இதெல்லாம் போட்டு கிளைம் பண்ணி வரும்போது டிடக்டட் அமௌண்ட்னு சொல்லிட்டு பிடித்த ஒன்று பிடிச்சிக்கிட்டாங்க, ஒரு 1000 ரூபாய் பிடிச்சிக்கிட்டாங்க. அது என்ன sir deducted amount?
Deductible amount அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நீங்க கிளைமுக்கு போகும்போது உங்களுக்கு வந்து கட்டாயமாக இவ்வளவு தொகை பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாலிசி போடும்போது ஒவ்வொரு கம்பெனியும் பாலிசி வச்சிருப்பாங்க. அது நீங்க nil depreciation bumper to bumper எடுத்திருந்தாலும் அதுல வந்து 1000 ரூபாய் 2000 ரூபாய் அந்த மாதிரி கட்டாய பிடித்தம் அப்படிங்கிறத பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு அந்த கிளைம் கொடுப்பாங்க. இதுல இன்னொன்னு பிடித்தம் இருக்கு, அது என்னன்னா வாலண்டரி டிடக்டபிள். இந்த மாதிரி நான் வந்து எனக்கு கட்டாயமா நீங்க இவ்வளவு எடுத்துக்கங்கன்னு சொல்லி நம்மளே அவங்கள அனுமதிக்கிறது. என்னோட கிளைம் இப்போ 1 லட்ச ரூபா வருதுன்னா எனக்கு 20,000 ரூபா நீங்க பிடித்தம் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம அனுமதிச்சு கிளைம் அந்த மாதிரி ப்ரீமியம் போடும்போது ப்ரீமியம் நமக்கு குறைவா தருவாங்க. ஆனா நம்ம ஒரு பாதிக்கப்பட போகும்போது நமக்கு டிடக்டபிள் அமௌண்ட் வந்து கூடுதல் ஆயிரும். அதனால பாலிசி எடுக்கும்போது இந்த மாதிரி டிடக்டபிள் அமௌண்ட் எவ்வளவு இருக்கு, ஒவ்வொரு கம்பெனிக்கும் டிடக்டபிள் அமௌண்ட் எவ்வளவு பிடிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்க பாலிசி எடுங்க. இல்லைன்னா உங்களுடைய முகவர்கிட்ட உங்களுடைய ஏஜென்சியில இந்த விவரங்களை கேட்டுட்டு நீங்க பாலிசி எடுத்தீங்க அப்படின்னா கிளைமின் போது இந்த மாதிரியான டிடக்டபிள் அமௌண்ட்டை பத்தி கவலைப்படாம இருக்கலாம்.